அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவு கொள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கடகம் ராசிக்காரங்க உணர்ச்சி பூர்வம் அதிகம் கொண்டவங்களா இருக்காங்க யாரையும் இவங்க ஒரு நாளும் காயப்படுத்த மாட்டாங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலயும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க இவ்வளவு அருமையான நட்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நீங்க வேற எங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க கடகம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குதுங்க குரு பகவான் சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் தங்கள் சொந்த நட்சத்திரங்கள்ல சஞ்சரிக்கிறதுனால இது ஒரு ராஜயோகமா அமைதுங்க சனி பகவான் தொழில் உத்தியோகம் கடின உழைப்பு எல்லாம் உங்களுக்கு தரப்போறாரு குரு பகவான் பணம் வருமானம் சுபகாரியங்கள் தோசை நிவர்த்திய தரப்போறாரு பகவான் குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் கேது நன்மைகளை தருவாரு இந்த கிரகங்கள் நல்ல நிலையில இருந்தா உங்க வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கிடைக்கும் கடகம் ராசிக்காரங்க கற்பனை திறன் மிக்கவங்க கலைகளை விரும்புவாங்க லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இவங்க தன்னம்பிக்கை தைரியம் நீதி நேர்மை ஒழுக்கம் போன்ற குணங்களை கொண்டவங்களா இருக்காங்க குடும்பத்துக்கு தன்னை அர்ப்பணிப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் பலமுறை யோசிச்சு முடிவெடுக்கும் இரட்டை மனது இவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த சாதகமாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சனி ஒன்பதாம் இடத்துல இருப்பதால நல்லது நடக்கும் குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் நன்மைகளை தருவார் குறிப்பாக வெளிநாடு மற்றும் வெளியூர் மூலமாக திடீர் வருமானம் கிடைக்கும் கேது இரண்டாம் இடத்தில் இருப்பதால் கொடுப்பார் எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால ராஜயோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது குரு உங்க ராசியில உச்சமாக இருக்கிறதுனால உங்களை யாராலையும் அசைக்க முடியாதுங்க வேலை இல்லாம இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும் கடன் தீரும் எதிரிகள் தொல்லை நீங்கும் திருமணத்தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கும் கணவன் மனைவிக்குள் மன வருத்தம் மருத்துவ செலவுகள் குறையும் வருமானம் அதிகரிக்கும் நகை வாங்கும் யோகம் உண்டாகும் கோர்ட் கேஸ்களில் வெற்றி கிடைக்கும் வீடு வாகனம் வாங்கும் யோகம் வரும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் சொத்து பிரச்சனைகள் தீரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நேரம் லாட்சி யோகம் உங்களுக்கு உண்டு இதுநாள் வரைக்கும் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க நம்மளோட கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையானவங்க பொய் சொல்லத் தெரியாதவங்க திறமையானவங்க ஒழுக்கமானவங்க இவங்க எதற்கும் பயப்படாம வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க ஆசிரியர் வங்கி ஊழியர் கமிஷன் வியாபாரம் செய்யறவங்க வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க ஆகியோருக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க குடும்பத்துல அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுதுங்க உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடின உழைப்பாளிகள் திறமையானவங்க இவங்க எதற்கும் பயப்பட தேவையில்லை எல்லாமே வெற்றி தான் வீடு இடம் வாகனம் வாங்கும் யோகம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு படிப்புல மாற்றம் தொழில முன்னேற்றம் என எல்லாம் சிறப்பாக அமையும் திருமண வாழ்க்கை குழந்தை பாக்கியம் சிறப்பாக இவங்களுக்கு கிடைக்கும் இவங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் இவங்க வேண்டான்னு உதவி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனிவரை தேடி தாய் மன்படி உறவுகளின் மூலம் சுபகாரியங்கள் நடக்க போகுது இவங்களோட உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது திருமண தடை நீங்கி இவங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும் குழப்பங்கள் தடுமாற்றங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும் வீடு வாகனம் வாங்கும் யோகம் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு படிப்பில் மாற்றம் தொழில முன்னேற்றம் என எல்லாம் சிறப்பாக அமையும் ஐடி துறையில வேலை செய்பவர்கள் வங்கி ஊழியர்கள் ஆசிரியர்கள் கமிஷன் வியாபாரம் செய்பவர்கள் ஆகியோருக்கு சிறப்பான யோகம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சு உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க அப்படி அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதன் மூலமாக நீங்கள் எதுநாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணல் நீராக மறைஞ்சி போயிடும் உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் தூண்டி கூட இடம் கிடையாதுங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் காக்கும் போற்றி குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு வெறுப்புப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம்

புதுசு புதுசா திட்டங்களை கொண்டு வர போறீங்க தொழில உங்களுடைய சிந்திக்கும் திறமை அதிகரிக்க போகுது வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்